lokesh தெரிஞ்சு பண்ணாரா இல்ல தெரியாம பண்ணாரா, இல்ல இந்த lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்றத இந்த ரசிகர்கள் உருவாக்குனாங்களா இப்படின்ற விஷயங்கள் தாண்டி அது இந்த சமூகத்துக்கு என்ன கடத்தி இருக்குன்ற ஒரு இடம் இருக்குல்ல, அது வந்து கலைஞருக்குள்ள இருக்கிற ஒரு வன்மம் இருக்குல்ல, லோகேஷ்குள்ள வந்து ஒரு மாநகரத்தை பத்தி, ஒரு chennai நகரத்தை பத்தி இருக்கிற வன்மம் வந்து chennai யை திட்டிகிட்டே இருப்பாரு படம் முழுக்க. வந்து இந்த ஊர்ல வந்து முதல்ல என் சர்டிபிகேட் அடிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் எல்லாரும் வந்து வீட்டுல காண்டம் வச்சிருக்கானுங்க, ரூம்ல காண்டம் வச்சிருக்கானுங்க இப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து chennai நகரத்தின் மீது கைதிலையும் அப்படிதான் இருந்தது. மாஸ்டர்ல வந்து அம்பு விட்டுட்டு இருப்பாரு, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. சோ இந்த விஷயத்தை எப்படியாவது அவர்கிட்ட போய் சேர்த்தணும். அடுத்த படைப்புலையாவது lokesh அவரை உணரணும் குறைந்தபட்சம். லோகேஷ்க்கு ஏதாவது தெரிஞ்சவங்க, ஏன்னா இந்த ஊருக்காரர் தான், ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது நெருக்கமான வட்டம் இருந்தா தயவு செய்து கொரியர் பண்ணிடலாம். ஒரு 10 பேர் இந்த புக்கை lokesh அட்ரஸ் கொரியர் பண்ணணும்னு வைங்களேன், கண்டிப்பா படிச்சிருவாப்ல, ஏதோ இருக்குடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா படிச்சிருவாப்ல. எல்லாமே lokesh இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்றதுலதான் நம்ம வெற்றி இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த புத்தகத்தை எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ண அந்த மனநிலைக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்டுகள் தோழர். ஏன்னா இன்னைக்கு சினிமான்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா ஒரு 2 மணி நேரத்துல கடந்து போற விஷயமா இல்ல. அது வந்து உண்மையிலேயே உளவியல் ரீதியாவோ இல்ல நம்மளுடைய வாழ்வியல் ரீதியாவோ நம்மள ஏதோ ஒரு வகையில அது வந்து நம்மளை அணுகிட்டே இருக்கு அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சன் டிவில ராமரை பத்தின ஒரு அனிமேஷன் சினிமா எடுக்க போறாங்க அப்படின்னு ஒண்ணுமே பதட்டமா இருக்கு. சன் டிவிக்கோ ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம் இன்னைக்கு அப்படின்னு கேட்கும் போது, சோ அப்போ ஒரு ஊடகத்தை எப்படி எல்லாரும் பயன்படுத்துறாங்க அப்படின்ற இடத்துல இந்த LCU வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து lokesh தெரிஞ்சு பண்ணாரா இல்ல தெரியாம பண்ணாரா, இல்ல இந்த lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்றத இந்த ரசிகர்கள் உருவாக்குனாங்களா இப்படின்ற விஷயங்கள் தாண்டி அது இந்த சமூகத்துக்கு என்ன கடத்தி இருக்குன்ற ஒரு இடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அழகாக இந்த புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்னு நான் வந்தவுடனே தோழர்கிட்ட கேட்டேன், தோழர் நீங்க சினிமா துறையை சார்ந்தவரா இல்ல வந்து விமர்சகரான்னு மட்டும் கேட்டேன். அவர் சினிமா துறை சார்ந்தவர் இல்ல, ஆனா நண்பர்கள் எல்லாம் துறையில இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா ஒரு சினிமா துறையை சார்ந்தவர், தொழில்நுட்பம் தெரிந்தவர், ஒரு நேர்த்தியான பார்வையில் ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சிப்பாரோ அந்த அளவுக்கு இந்த புத்தகத்துல லோகேஷ் கனகராஜை பத்தி அழகா விமர்சிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு lokeshkanagaraj வந்து அவரை பத்தி அவரே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது கார்த்திக் தோழர்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவரை விட அவர் அதிகமா உள்வாங்கி இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொறுப்பான ஒரு விமர்சனமா இருந்தது அவருடைய பார்வைன்றது. மாநகரம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான சினிமாவா பட்டது. ஆனா அதுக்குள்ள சில நிறைகுறைகள் இருந்தது. ஆனா அதை பெருசா நான் பார்க்கல. ஏன்னா அதனுடைய திரைமொழி வந்து அதனுடைய குறைகளை இல்ல அதனுடைய அரசியல் வெளிப்பாடுகளை இல்ல அந்த இயக்குனருடைய மனநிலையை வந்து கண் முன்னாடி நிப்பாட்டாம திரைக்கதையுடைய வேகமும் அதனுடைய விறுவிறுப்பும் நம்மளை வந்து அந்த படத்துக்குள்ள இழுத்துட்டு போயிருச்சு. அது மாநகரத்துடைய உண்மையிலேயே ஒரு ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறேன். ஏன்னா அந்த மாநகரத்தை பத்தி பார்த்துட்டு கடந்தாச்சு. ஆனா அந்த கலைஞருக்குள்ள இருக்கிற ஒரு வன்மம் இருக்குல்ல, லோகேஷ்குள்ள வந்து ஒரு மாநகரத்தை பத்தி, ஒரு chennai நகரத்தை பத்தி இருக்கிற வன்மம் வந்து இவ்வளவு இருக்கா அப்படின்றத இவருடைய விமர்சனம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு புதிய பரிணாமமே தோணுது. ஏன்னா அவர் வந்து chennaiயை திட்டிகிட்டே இருப்பாரு படம் முழுக்க வந்து, இந்த ஊர்ல வந்து முதல்ல என் சர்டிபிகேட் அடிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் எல்லாரும் வந்து வீட்டுல காண்டம் வச்சிருக்கானுங்க, ரூம்ல காண்டம் வச்சிருக்கானுங்க, இப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து chennai நகரத்தின் மீது, chennai நகரத்திற்கு சம்பந்தப்படாத ஒருவர் ஏன் இவ்வளவு வன்மத்தை செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இவருடைய புத்தகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த கேள்வி ஆமால இந்த பெர்ஸ்பெக்டிவ் நம்ம பார்க்காம விட்டுட்டுமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்குள்ள இருக்கிற சாதிய உணர்வு, அதுக்குள்ள இயக்குனருக்கு எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப கான்சியஸா நடந்திருக்காது. chennai நகர திட்டுறதால இவருக்குள்ள இருக்கிற சாதிய உணர்வு வந்து chennai நகர திட்டுறதன் மூலியமா வெளிப்பட்டிருக்குமா அப்படின்றது எனக்கு வந்து முழுமையா ஏத்துக்க முடியாததாக இருந்தாலும், கலைஞர்களுக்கு எப்பயுமே சப்கான்சியஸ் தான் வேலை செய்யும். கான்சியஸா ஒரு விஷயத்த வந்து சொன்னா அது டாக்குமெண்ட்ரி ஆயிடும். ஒரு சினிமாவோ இல்ல வந்து ஒரு ஆவணப்படமோ, இது ரெண்டுக்கும் உள்ள இடைவேளைன்றது முக்கியமா தான். ஏன்னா ஆவணப்படத்துல எல்லாமே நம்ம நேரடியா ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருப்போம், எல்லாத்தையும் நேரடியாவே பதிவு பண்ணுவோம். ஆனா சினிமால வந்து ரொம்ப மேலோட்டமா தான் அதை பதிவு பண்ண முடியும், ரொம்ப நேரடியா பதிவு பண்ண முடியாது. சோ இவருக்குள்ள அந்த சாதிய மனநிலை வந்து அந்த படத்துல chennai மீதான வெறுப்பை வந்து பிரதிபலிச்சிருக்குமோ அப்படின்ற சப்கான்சியஸா இவர் வந்து பார்த்திருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்புறம் leo படம் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் மேல, அவருடைய படைப்பு மேல எனக்கு ஒரு பெரிய விமர்சனம் இருந்துகிட்டே இருந்தது. என்னன்னா, சின்ன வயசுல நாங்கெல்லாம் வந்து குழந்தைங்கெல்லாம் சேர்ந்து அந்த துப்பாக்கியை வச்சு சுட்டுட்டு விளையாடுவோம். இந்த வந்து கையில இருக்கிற குச்சி எடுத்துட்டு, இல்ல கையில இருக்கிற பேட் எடுத்துட்டு, ஸ்டெம்ப் எடுத்துட்டு, இந்தாடா உன்னை சுட போறேன்னா சுட்டு விளையாடுவோம். லோகேஷுடைய kaithi படங்கள்ல இருந்து எனக்கு என்னமோ அவருடைய கிளைமேக்ஸ் எல்லாம் பார்த்தா சின்ன வயசுல நாங்க திருடன் போலீஸ் விளையாண்டதோ, இல்ல வந்து இந்த மிஷின் கன்னுக்கு பதிலா நாங்க வச்சிருக்கிற இந்த கிரிக்கெட் பேட்டை வச்சு விளையாண்டதோ தான் ஞாபகம் வந்துகிட்டு இருந்தது. இது வந்து ஒரு வகையில வந்து ரொம்ப சில்லியா இருந்தாலும், இல்ல ரொம்ப என்ன சொல்றது அம்மெச்சூரிஷா இருந்தாலும், அது மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அந்த விளையாட்டுன்றது இன்னைக்கு அவ்வளோ சீரியஸா அவருக்கும் எனக்கும் ஒரே ஏஜ் குரூப் தான் நினைக்கிறேன். ஒருவேளை நாங்க விளையாடாதது எல்லாமே வந்து அந்த மாதிரியான விளையாட்டா தான் இருந்தது. ஒரு செமி அர்பன்ல வாழ்ந்த, செமி ரூரல்ல வாழ்ந்த, நான் சேலத்துல வளர்ந்தவன். ஸோ அது அர்பனும் கிடையாது, ரூரலும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ஊர் அது. அந்த ஊரை வந்து கிராமம்னு சொல்ல முடியாது, நகரம்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல வாழ்ந்த ஒரு ஆள் அப்படின்றதால எனக்கு அவருடைய திரைக்கதையில இருக்கிற குழந்தை பருவத்துல இருந்த அந்த மனநிலை வெளிப்பட்டிருக்குமோ அப்படின்ற எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலேயே அவர் படங்களை நான் வந்து பார்க்கறதை தவிர்த்தேன். கைதிலையும் அப்படிதான் இருந்தது. மாஸ்டர்ல வந்து அம்பு விட்டுட்டு இருப்பாரு, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற வன்முறை இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்ற ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்றேன். என்னுடைய நண்பருடைய பையன் இப்போ 9th படிச்சுட்டு இருக்கான். அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாரும் பார்த்திருக்கோம். அது ரீமேக் வேற ஆச்சு, எல்லா மொழிகளையும் ரீமேக் ஆச்சு. அர்ஜுன் ரெட்டியை வந்து ரிப்பீட்டடா ஒரு 100 தடவைக்கு மேல அவன் பாக்குறான். ஏன்னு தெரியல, ரிப்பீட்டடா பாக்குறான். அவனுடைய கேரக்டர், அந்த படத்துல இருக்கிற கேரக்டர் வந்து அவரை வந்து ஏதோ ஒரு வகையில இன்ஸ்பயர் பண்ணிருச்சு, இல்ல வந்து பாதிச்சிருச்சு. ரிப்பீட்டடா பாக்குறான். இன்னைக்கு அவன் அர்ஜுன் ரெட்டியில அவனுடைய ஒரு ஆண்மைன்ற பேர்ல அவனுக்கு ஒரு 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 அடையாளப்படுத்தி இருப்பாங்கல்ல, அந்த கேரக்டரை வந்து உருவாக்கி இருப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் இப்ப அவன் இருக்காரு. யார் என்ன சொன்னாலும் உள்ள போக மாட்டேங்குது, காதே கொடுக்க மாட்டேங்கிறான். என்ன சொன்னாலும் நீ பூமரு, நீ கிரிஞ்சு, நீ அட்வைஸ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றான். சோ அப்ப இது ஒரு சினிமா ஒரு இளைய தலைமுறையின் மீது ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கமாக நான் பாக்குறேன். அப்போ ஒரு சினிமா இதை தான் கடத்தணுமா? அப்போ ஒரு சினிமாக்குள்ள என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படின்ற படைப்பாளியோடைய ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதை எடுத்து இந்த உலகத்துக்கு சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு நான் பாக்குறேன், எனக்கு lokesh இந்த புத்தகத்துக்கு லோகேஷ்க்கு நீங்க அனுப்புனீங்களான்னு தெரியல, அவரும் படிச்சாரான்னு தெரியல. நாளைக்கு என்னோட வேலை அதுதான், எப்படியாவது lokesh கிட்ட இந்த புத்தகத்தை சேர்த்துக்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் ஒரு யூடியூப் சேனலை வந்து ப்ரமோட் பண்ணணும், அவருக்கு வியூவர்ஷிப் வேணும், இல்ல அவருக்கு லைக்ஸ் வேணும் அப்படின்னா அது ஒரு யூடியூப்ல வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு மணி நேரம் பேசிட்டு போயிருக்கலாம், ஒரு 5 எபிசோட் போட்டிருக்கலாம், அவருக்கு சேனலே மானிட்டைஸ் ஆயிருக்கும். அதெல்லாம் இல்லாம புத்தகமா ரொம்ப தெளிவா ரொம்ப நிதானமா எழுதி இதை வெளியிடணும்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ அவருக்கு அந்த மானிட்டைசேஷன் பத்தின எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு சமூகத்தை பத்தின அக்கறை தான் இருக்கு அப்படின்றத இந்த வடிவமே காட்டியிருக்கு நமக்கு. சோ இந்த விஷயத்தை எப்படியாவது அவர்கிட்ட போய் சேர்த்தணும். அடுத்த படைப்புலையாவது lokesh அவரை உணரணும் குறைந்தபட்சம். எப்படி leo முடிஞ்சு போச்சு, leo இல்ல அது பேர் என்ன, coolie முடிஞ்சு போச்சு. எப்படி coolie வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை கூலிக்கு அப்புறம் lokeshkanagaraj இந்த புத்தகத்தை படித்து படம் எடுப்பாரே ஆனால் அந்த படத்தில் வன்முறை காட்சிகளோ இல்லை இது போன்ற பழைய காட்சிகள் தவிர்க்கப்பட்டிருக்குமே ஆனால் அதுக்கு முழு பொறுப்பு கார்த்திக் அவர் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை நம்ம செய்யணும். இதை நான் மட்டும் இல்ல, லோகேஷ்க்கு ஏதாவது தெரிஞ்சவங்க, ஏன்னா இந்த ஊருக்காரர் தான், ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது நெருக்கமான வட்டம் இருந்தா தயவு செய்து கொரியர் பண்ணிடலாம். ஒரு 10 பேர் இந்த புக்கை lokesh அட்ரஸ் கொரியர் பண்ணணும்னு வைங்களேன், கண்டிப்பா படிச்சிருவாப்ல, ஏதோ இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா படிச்சிருவாப்ல. அதுதான் உண்மையிலேயே நம்ம பொறுப்பு. இந்த மீட்டிங்கான, இந்த கூட்டத்துக்கான, இந்த புத்தகத்துக்கான அறிமுகம் எல்லாமே lokesh இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்றதுலதான் நம்ம வெற்றி இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த சிரமம் எடுத்து அவர் இந்த புத்தகம் எழுதுனதுக்கான இதுவும் வெற்றியும் அதுலதான் அடங்கியிருக்கு நான் நம்புறேன். ஓகே, ஸோ இது வந்து முக்கியம். நான் அந்த புத்தகத்துல இருந்து கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேஜஸ் எல்லாம் மடிச்சு வச்சு இதை படிச்சு காட்டலாம்னு நினைச்சேன். வேண்டாம், அதை நீங்க வந்து நான் அது சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். அதை நீங்க புத்தகம் வாங்குங்க, ஒவ்வொரு பக்கமா திருப்புங்க, ஒரு சினிமா பார்ப்பது போல் அடுத்தடுத்த காட்சி நகர்வது போல் அது அழகாக நகர்கிறது. பார்த்த படமாகவே இருந்தாலும் அந்த படத்தை படிக்கும் பொழுது அது வேற ஒரு உணர்வை தருகிறது. ஸோ அதனால கண்டிப்பா அதை வாங்கி படிச்சிருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நான் இது ஒரு உரையாடலா வைக்கலாமான்னு கூட வந்து ஃபெரோஸ் தோழர்கிட்ட கேட்டேன். அதாவது ரெண்டு பேர் வந்து பேசிட்டு மூணு பேர் வந்து பேசிட்டு இதை கடக்கிறத விட, அனுபவத்தை கடக்கிறத விட, ஏன்னா சினிமாவை இன்னைக்கு எப்படி கையாளணும். சரி, சினிமாவை விமர்சனம் பண்ணியாச்சு. lokeshkanagaraj படத்துல வன்முறைகள் இருக்கு, அவருடைய படத்துல வந்து ரத்த தெறிப்பு காட்சிகள் அதிகமா இருக்கு, அவருடைய படங்கள்ல வந்து சமூக பொறுப்புணர்வு கம்மியா இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் அவர் படத்துல இருக்கு. சரி, அவர் எப்படிதான் படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்கு இல்லையா? lokesh மட்டும் இல்ல, நம்ம tamil சமூகத்தை பத்தி மட்டும் பேசுவோம். ஏன்னா மலையாளத்துல இன்னைக்கு நல்ல படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. சோ அவங்களுக்கு இந்த கிளாஸே தேவையில்லை. ஆனா தமிழ்ல கண்டிப்பா இந்த விஷயம் தேவை. இன்னொன்னு என்னன்னா, இங்க வந்து நிறைய முற்போக்கு இயக்குனர்கள் உருவாகிக்கிட்டு இருக்க காலமும் இதுதான். ஆனா நமக்கு என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, அவங்களுடைய கருத்துல நமக்கு எந்த முரண்பாடும் கிடையாது, அந்த கருத்து போய் சேர்ற இடத்துல எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனா அவங்க சொல்ற ஃபார்ம் இருக்குல்ல, 30 கோடி, 20 கோடி, 10 கோடி மினிமம் இருந்தாதான் இந்த படத்தை முடிக்க முடியுன்ற இடம் இருக்குல்ல, இது வந்து எல்லாராலையும் சாத்தியமா அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. கண்டிப்பா அது சாத்தியம் இல்லை. அப்ப சினிமான்ற ஊடகத்தை ரொம்ப ஜனநாயகப்படுத்தணுன்றதுக்காக தான் நாங்க கிரவுட் ஃபண்டிங் மூலியமா ரொம்ப 10 லட்ச ரூபாய் ஒரு படம் வந்து ஒரு 6-7 வருஷம் முன்னாடி எடுத்து காட்டணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை நாங்க பண்ணோம். 10 லட்ச ரூபாய் ஒரு படம் எடுக்க முடியுமானா முடியும். You have to make your story compact. உங்க திரைக்கதையை காம்பேக்டா வச்சுக்கணும், அவ்வளவுதான். அந்த காம்பேக்டா வச்சுக்கிறதால நீ சொல்ல வர கருத்தோடைய, இல்ல நீ பேச விரும்புற விஷயத்தோடைய, இல்ல நீ உன்னுடைய ஆடியன்ஸோட உரையாட போகிற வீரியம் ஏதாவது குறையுமானா குறையாது. அது உன்கிட்ட தான் இருக்கு, அது கலைஞர்கிட்ட தான் இருக்கு. உதாரணமா ஒண்ணு சொல்றேன். டாக்ஸி ஜாஃபர் பனாகி. ஜாஃபர் பனாகி வந்து ஈரான்ல ஒரு முக்கியமான டைரக்டர். அந்த டைரக்டருடைய படங்கள் வந்து இனிமேல் வெளியில வரக்கூடாதுன்றதுக்காக, உலக திரைப்பட விழாக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக ஈரானுடைய அரசாங்கம் அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண அவருடைய படத்தை எப்படியாவது கேன்ஸ் திரைப்பட விழால போடணும் அப்படின்றதுனால ஒரு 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 பெரிய அண்டர் கவர் ஆப்ரேஷனே பண்ணி அவருடைய படத்தை கேன்ஸுக்கு அனுப்பிச்சார். வீட்டுக்கு வந்து டெலிவரி, ஃபுட் டெலிவரி கால் வர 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 வைக்கிற மாதிரி வரவழைச்சு அவங்க கிட்ட பென்டிரைவ் அனுப்பி அந்த பென்டிரைவ் பிரான்ஸுக்கு கொண்டு போய் சேர்த்தி இவ்வளவு வேலை செஞ்சாங்க. இவங்க எடுக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் அவ்வளவு தாக்கம் இருக்கும். ஈரானிய திரைப்படங்கள்ல அவ்வளவு தாக்கம் இருக்கும். ரெண்டே ரெண்டு கதாபாத்திரம் தான் இருக்கும், ஒரே ஒரு லொகேஷன் தான் இருக்கும், அதுவும் சின்ன பசங்களா இருப்பாங்க. அவங்க அவ்வளவு பெரிய உரையாடலை அந்த படத்துக்கும் நமக்கு ஏற்படுத்துவாங்க. கென் லோச்சுன்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல ஒரு முக்கியமான டைரக்டர், அவர் பிரிட், இங்கிலாந்துல முக்கியமான டைரக்டர். நமக்கு ஆக்சுவலா என்னன்னா, நமக்கு எல்லாம் ஒரு பெரிய கனவு இருக்கும்ல, நம்ம வந்து வெளிநாடு போகணும், வெளிநாடை சுத்தி பார்க்கணும், வெளிநாட்டுல வேலை செஞ்சா ஒரு பெரிய மதிப்போ இல்ல வந்து லைக் your intellectual அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை வந்து ஒரு அழகா உடைச்சிருப்பாரு. கென் லோச்சுடைய படங்கள் எல்லாமே வந்து விளிம்பு நிலை, அந்த ஊர்ல இருக்கிற விளிம்பு நிலை மக்களுடைய கதைகளா தான் இருக்கும். அவருடைய முக்கியமான படம் ஐ டேனியல் பிளேக். இன்னைக்கு மறுபடியும் வரும்போது அந்த படத்தெல்லாம் ரிவைஸ் பண்றது வந்து ஐ டேனியல் பிளேக்ன்றது ஒரு 70 வயசுல ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிக்கிட்ட ஒரு ஆளு, 70 வயசு ஆயிருக்கும் அவருக்கு. அவருக்கு இதுக்கு மேல வேலை செஞ்சிருக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, மனைவி இருக்க மாட்டாங்க, அவர் ஒரு சிங்கிள். அதனால அரசாங்கத்துக்கிட்ட இனிமேல் என்னால வேலை செய்ய முடியாது, எனக்கு நம்ம ஊர்ல ஓய்வூதியம் மாதிரி அவங்க ஊர்ல அரசாங்கத்துக்கிட்ட இனிமேல் எனக்கு வேலை செய்ய முடியாது, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சிஸ்டம் ஒண்ணு இருக்கும். அதுக்குள்ள நம்ம வந்து ஃபிட்டுன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா, அதாவது வேலை செய்யாம இருக்கிறதுக்கு நீ ஃபிட்டுன்னு அவங்க முத்திரை குத்திட்டாங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வந்து ஓய்வூதியம் வரும். இந்த ஓய்வூதியத்திற்காக அவர் படும் அல்லலும் அலைச்சலும் தான் அந்த ஐ டேனியல் பிளேக். கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க, மனசு செத்தே போயிடுவாரு. இது கென்லோச்சோடைய படம். கென்லோச்சோடைய ஓல்டு ஓக்குன்னு சொல்லிட்டு ஓல்டு ஓக், ஓக் ட்ரீ இருக்குல்ல, அந்த ஓக் ட்ரீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ட்ரீ, அது ரொம்ப முக்கியமான படம். சிரியால இருந்த 2016 சிரியால நடந்த போர்ல இருந்து அகதிகளாக வெளியில வந்த இஸ்லாமியர்கள் நார்தன் சைட் ஆஃப் இங்கிலாந்துல ஒரு சின்ன கிராமத்துல அகதிகளா உள்ள வருவாங்க. இப்ப அந்த கிராமத்துல ஆல்ரெடி இருக்கிற மக்களுக்கும் அந்த அகதிகளுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். இங்க நம்ம வந்தேரி முரண்பாடு இருக்குல்ல, அதே முரண்பாடு அங்கேயும் இருக்கும். இப்ப அந்த கிராமத்துல ஆல்ரெடி இந்த கிராமம் வந்து ஒரு மாதிரி பொழிஞ்சு போன கிராமமா இருக்கும். வருமானம் இருக்காது, வாழ்றதுக்கு சூழல் இருக்காது, ரொம்ப எல்லாரும் வந்து ஏழ்மையில தான் இருப்பாங்க. இந்த நிலையில இவங்களை நம்ம காப்பாத்தணுமா, இவங்க நமக்கு கிடைக்கிற சலுகைகள் வந்து இவங்களுக்கும் போய் சரிசமமா பகிர்ந்து கொடுக்கணுமான்ற முரண்பாடு இருக்கும். அந்த முரண்பாட்டை ரெண்டே கேரக்டர், டிஜே அண்ட் தாரா, ரெண்டே கேரக்டரை வச்சு ரொம்ப அழகா பேசியிருப்பாங்க. ஒரு 1.5 மணி நேரம் படம். ஸோ இந்த மாதிரி சினிமாக்கள் ரொம்ப அழகா ரொம்ப காம்பாக்டான பட்ஜெட்ல எடுக்க முடியும் அப்படின்ற இடத்தையும் இந்த உலகம் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட எந்த முன்னுதாரணமும் இல்லாம இல்லை.
ஸோ நம்ம பார்க்க வேண்டியது இந்த LCU மாதிரியான விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே நம்ம வெளியில போய் இதை வந்து குளோரிஃபை பண்ணாம, சினிமான்ற விஷயமே குளோரிஃபிகேஷன்ல மட்டும்தான் வருது. நீங்க அந்த ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒரு ஹீரோவை ரொமான்டிசைஸ் பண்றது, ஒரு ஹீரோயினை ரொமான்டிசைஸ் பண்றது, ஒரு டேரக்டர் ரொமான்டிசைஸ் பண்றது, ஒரு கதை வரணும், ஒரு சினிமா வருதுன்னா வரத்துக்கு முன்னாடி அதை ரொமான்டிசைஸ் பண்றது, இந்த ரொமான்டிசைஸ் பண்ணாம இருந்தாலே அந்த சினிமா தானாவே வந்து டிசப்பியர் ஆகும். இந்த மாதிரி சினிமாக்கள் தானா டிசப்பியர் ஆகும். ஸோ இந்த பொது சமூகம் ஒரு விஷயத்த வந்து பொது சமூகத்துக்கிட்ட நம்மளுடைய பொறுப்பா நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த குளோரிஃபிகேஷன்ஸ் வந்து டைல்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த டைல்யூஷன் நடக்கலன்னு வைங்களேன், மறுபடியும் வந்து இந்த விஜய் அஜித்துடைய கலாச்சாரம் அடுத்த தலைமுறைக்கு தொடரும். அது இந்த தலைமுறையோட முடிஞ்சா நமக்கு தலைவலி முடிஞ்சது, இல்லாட்டி மறுபடியும் அடுத்த தலைமுறையும் இவங்களை நோக்கி வந்து நகரும். ஸோ LCU வந்து அதுக்கான மறுபடியும் அதுக்கான அஸ்திவாரத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதுதான் ஒரு பெரிய பிரச்சனைங்க. இன்னொன்னு, தோழருடைய புத்தகத்துல இந்த படத்தை பத்தி ரொம்ப அழகா பேசியிருப்பாரு. kaithi, கைதிக்கு அப்புறம் leo, மாஸ்டர். மாஸ்டர்ல அதே கேள்விதான் எல்லாருக்கும் இருந்த கேள்வி, அத அவரும் ரொம்ப அழகா கேட்டிருக்காரு. ஒரு ஹீரோவை எழுதுறதுக்கு முன்னாடி அந்த ஹீரோவுடைய டிசைனுக்கு மாஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட்லயே குடிச்சிட்டு படுத்துட்டு வர மட்டையா இருப்பாரு. ஆனா அவரை வந்து அந்த காலேஜே கொண்டாடும், அந்த பசங்க கொண்டாடுவாங்க, ஆனா நிர்வாகம் கொண்டாடாது. ஆனா அந்த படம் முழுக்க நானும் ராதாவும் பேசிட்டு இருந்தோம், அந்த படம் முழுக்க வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, அவர் எதனால பசங்க கொண்டாடுறாங்கன்ற விஷயத்த வந்து தெளிவுபடுத்தாமே விட்டுருப்பாங்க. அப்ப அந்த அந்த இடம் ரொம்ப முக்கியம் இல்ல. இப்ப இந்த இடத்த கடந்து ஒரு படம் வெற்றி அடையுது அப்படின்னா அவ்வளவு தூரம் ரசிகர்கள் பிளைண்ட் ஆயிட்டாங்களா அப்படின்ற கேள்வியும் நமக்கு இருக்கு. அப்ப நம்ம வந்து ஒன்னும் நம்ம ரசனையை இழந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சினிமாக்கள் மூலியமா ரசனையை ரொம்பவே இழந்துகிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நம்மளுடைய இந்த சினிமாவை விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு வந்து ஒரு கார்த்திக் தேவைப்படுறாரு அப்படின்றதுதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சினிமாக்களை மக்களே வந்து புறந்தள்ளணும். ஏன்னா இவங்க சினிமால லாஜிக் இல்ல, மறுபடியும் ஒரு 500 பேர் அடிக்கிற, 400 பேர் அடிக்கிற, மறுபடியும் ஒரு துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கிட்டே இருக்க, ரத்தம் தெரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி லாஜிக் இல்லாத இடங்களை மறுபடியும் இந்த மக்கள் ரசிக்க வைக்கிறதுக்கு இந்த lokesh வந்து ரொம்ப கடுமையான முயற்சி பண்றாரு. ஆனா இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லி நான் ஃபேஸ் பண்றேன். என்னன்னா, ஒரு சினிமா எடுக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது அது மேக்கிங்க்கு முன்னாடி ஒரு திரைக்கதையா ஒரு சினிமாவை வகுக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமே கிடையாது. நீங்க வந்து ஒரு சினிமாவை வந்து ஒண்ணு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதணும், இல்ல பாக்குற ஆடியன்ஸ்க்கு போர் அடிக்க கூடாதுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எழுதணும், இல்ல இன்வெஸ்டர்ஸ் நஷ்டமாயிடக்கூடாது அவனுடைய லாபத்தை திருப்பி கொடுக்கணுன்ற பொறுப்புணர்ச்சியோட எழுதணும். ஏதாவது ஒரு இக்க வச்சுதான் உங்களால ஸ்கிரிப்டே எழுத முடியும். It is not very independent. நம்ம ஊர் பொறுத்த வரைக்கும், இந்தியா பொறுத்த வரைக்கும் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கே இண்டிபெண்டா கிடையாது. அப்ப நீங்க ஒரு சந்தைக்காக ஒரு சினிமா எழுதப்படும் பொழுது அந்த சினிமாவுடைய நோக்கங்கள் எல்லாம் சிதறிடும். சோ அந்த சிதறல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா வேற வழி இல்ல. கையில போன் வரைக்கும் வந்துருச்சு, ஒரு போன் போதுங்க, வேற எதுவும் தேவையில்லைங்க. ஒரு ஓப்போ போனோ இல்ல ஒரு சாம்சங் போனோ போதும். போனுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் தானே முக்கியம்.
அதுக்கு மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன். மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப டெக்னிக்கல் எரரோட வந்து திரையிடப்பட்டுச்சு. ஏன்னா எல்லாரும் தியேட்டர்ல பார்த்தோம்ல அந்த படத்தை, ரைட் லெஃப்ட்ல வந்து பிளாக் ஸ்கிரீன் இருக்கும், படம் ரொம்ப கிளாரிட்டியா இல்ல, ஒரு மாதிரி ரொம்ப மங்கலா இருக்கும், ரெசல்யூஷன் தப்பு, ஆஸ்பெக்ட் ரேஷியோ தப்பு, ஆடியோ ரொம்ப புவரா இருந்துச்சு. நான் கேஜில பார்த்தேன், கேஜில ஆடியோ ரொம்ப புவர், ஆடியோ தப்பு, அவங்க கொடுத்த அவுட்புட்ல பயங்கர பிரச்சனை. ஆனா மக்கள் படத்தை ரசிச்சாங்க. சோ டெக்னிக்கலான ஒரு விஷயம்ன்றது ஒரு பெரிய இடமே கிடையாது. அவனுக்கு புரிஞ்சிருச்சுன்னா போதும், அவ்வளவுதான், அவன் கனெக்ட் ஆயிடுவான். ஸோ அந்த இடத்துல we have to be more conscious about cinema and writing. ரெண்டாவது, நம்ம இப்போ ஒரு உறுதிமொழி மட்டும் ஏத்துக்கலாம், இந்த புத்தகத்தை எப்படியாச்சும் lokesh கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுன்ற உறுதிமொழி மட்டும் ஏத்துக்கலாம். ஏத்துக்கிட்டு கார்த்திக் தோழருக்கு ரொம்ப நன்றி இந்த புத்தகத்தை கொடுத்ததுக்கு. பெரோஸ் தோழருக்கும் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு. சம்சுதீன் ஈரா தோழருக்கு கொஞ்சம் கோவம் தான் என்னைய பரிந்துரை பண்ணதுக்கு, ஏன்னா பெரிய பேச்சாளர்லாம் இல்லை, அதனால வந்து நம்ம நோக்கத்தை நோக்கி செயல்படுவோம். ரொம்ப நன்றி.